உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் சாய்பாபாவின் அற்புதங்களில் ஒரு சில பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது, பாபா தன்னை சந்திக்க வரக்கூடிய பக்தர்களிடம் தட்சணை கேட்டாரா? அப்படி கேட்டால் என்ன கேட்டிருப்பார் என்பதை பார்ப்போம். பாபாவை பார்க்க சென்றவர்களிடம் அவர் தட்சணை கேட்டார் என்பது எல்லோரும் தெரிந்திருந்த ஒரு விஷயம்தான். பாபா ஒரு பக்கிரியாகவும் அறவே பற்றின்றியும் இருந்ததால் அவர் ஏன் தட்சணை கேட்க வேண்டும், ஏன் பணத்தை பற்றி லட்சியம் செய்ய வேண்டும் என்று எல்லோருக்கும் ஒரு எண்ணம் வரும். ஆரம்பத்தில் நெடுநாட்களுக்கு பாபா எதையுமே கேட்கவில்லை. அவர் எரிக்கப்பட்ட தீக்குச்சிகளை சேமித்து தம் பைகளில் வைத்துக் கொண்டார். அவர் அடியவராக இருப்பினும் யாராக இருந்தாலும் பாபா எதையும் ஒருபொழுதும் யாரிடமும் கேட்டதில்லை. யாராவது ஒரு பைசாவோ அல்லது 2 பைசாவோ அவர் முன்னால் வைத்தால் அவர் எண்ணெயோ அல்லது புகையிலையோ தான் வாங்கினார். அவர் புகையிலையின் மீது விருப்பமுடையவராக இருந்தார். ஏனெனில் அவர் எப்பொழுதும் பீடி அல்லது சில்லிம் குடித்தார். அதாவது புகைப்பிடிக்கும் ஒரு மண்குழாய் அவர் வைத்திருந்தார். சிலர் ஞானிகளை வெறும் கையுடன் பார்க்கக்கூடாது என்று நினைத்தார்கள். அவர்கள் பாபாவின் முன்னால் சில செப்பு காசுகளை வைத்தார்கள். ஒரு பைசா கொடுக்கப்பட்டால் அதை அவர் பைக்குள் போட்டுக்கொள்வார். 2 பைசா நாணயமாக இருந்தால் அதை உடனே திருப்பி கொடுக்கப்படும். பாபாவின் புகழ் திக்கெங்கும் பரவிய பின்னர் மக்கள் அவரிடம் பெருந்திரளாக மண்டத் தொடங்கினார்கள். அவர்களிடம் பாபா தட்சிணை கேட்கத் தொடங்கினார். ஒரு தங்க காசு வைக்கப்பட்டாலன்றி கடவுளர்களின் பூஜை நிவர்த்தியாவதில்லை என்று சுருதி பகர்கின்றது. கடவுள்களின் பூஜைக்கு காசு தேவைப்பட்டிருந்தால் ஞானிகள் பூஜைக்கும் கூட ஏன் அது அங்கனம் இருக்கக்கூடாது? முடிந்த சார்பாக ஒருவன் கடவுள், அரசன், ஞானி, குரு இவர்களை பார்க்க போகும்பொழுது வெறும் கையுடன் போகலாகாது என்று விதிக்கப்பட்டது. அவன் காசோ பணமோ எதையாவது அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இது சம்பந்தமாக உபனிஷதங்கள் சிபாரசு செய்த கருத்தை நாம் கவனிக்கலாம். பிருகதாரண்யக உபனிஷதம் பிரஜாபதி கடவுள், தேவர்கள், மனிதர்கள், பிசாசுகள் இவர்களை தா என்ற ஒரு எழுத்தால் விளித்தாக பகர்கின்றது. இச்சொல்லால் தேவர்கள் தாங்கள் தமா பழக வேண்டும் என்று புரிந்து கொண்டனர். தமா என்பது தன்னடக்கம். மனிதர்கள் தானம் அல்லது தர்மம் செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டனர். பேய்கள் தயை அல்லது பரிவு கொள்ள வேண்டும் என்றும் புரிந்து கொண்டன. மனிதர்கள் தர்மம் அல்லது ஈகை புரிய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. தைத்திரிய உபனிஷத்தின் குரு தனது மாணவர்களை தர்மத்தையும் மற்ற பல நல்ல பண்புகளையும் பயிலும்படி ஊக்குவித்து உபதேசிக்கிறார். தர்மத்தை பற்றி நம்பிக்கையுடன் கொடுங்கள்.
பெருந்தன்மையுடன் கொடுங்கள், தாராளமாக கொடுங்கள், பணிவுடன் கொடுங்கள், பயபக்தியுடன் கொடுங்கள், இரக்கத்துடன் கொடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். தான தர்மத்தை அடியவர்களுக்கு போதிப்பதற்கும் பணத்தில் அவர்களுக்குள்ள பற்று குறைவதற்கும் அதன் மூலம் அவர்கள் மனது சுத்தமடையும்படி செய்வதற்கும் பாபா அவர்களிடமிருந்து தட்சிணையை கட்டாயமாக பெற்றார். இவ்விசித்திரம் இருந்தது. அதாவது தாம் வாங்கியதை போன்று 100 பங்குக்கு மேலேயே திருப்பி கொடுத்தாக வேண்டும். பல இடங்களில் நிகழ்ந்தது இது. உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால், பிரசித்தி பெற்ற நடிகரான கணபதி ராவ் போட்டஸ் தனது மராத்திய சுயசரிதையில் பாபா தம்மை திரும்ப திரும்ப தட்சிணை கேட்டதாகவும் தனது பணப்பையையே அவர் முன்னர் காலியாக்கியதாகவும் இதன் விளைவாக பிற்கால வாழ்வில் தமக்கு ஏராளமான பணம் வந்ததால் தனக்கு பணத்தேவையே இருக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார். பல சந்தர்ப்பங்களில் தட்சிணைக்கு பாபா பண வகை சார்ந்தவற்றையே விரும்பி கேட்காத மறைப்பொருளும் உண்டு. 2 நிகழ்ச்சிகளை இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அது என்ன என்பதை நாளைய பதிவில் பார்ப்போம். இது போன்ற மேலும் பல அற்புதமான பாபாவின் அற்புதங்களை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாபாவின் அருள் பரிபூரணமாக நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.